திமுக கட்சிக்கு பிறந்ததுதான் நீட் தேர்வு. மத்திய அரசை எதிர்த்து திமுக ஒரு வழக்கு கூட போடவில்லை. ஏன்? வணக்கம் என் இனிய தமிழர்குடி உறவுகளே. நீட் தேர்வு என்பது திமுக கட்சிக்கு பிறந்த பிள்ளை. இந்த பிள்ளைக்கு பேர் வைத்தவர் கருணாநிதி. இது எப்படி என்றால், மத்தியில் காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த மத்திய அமைச்சர் குலாம் ஆசாத் அவர்கள், காந்தி செல்வன் திமுக மந்திரி, இணை மந்திரியாக இருந்த நாமக்கல் காந்தி செல்வன், இவங்க இருவரும் தான் இந்த பேப்பர்களை தயார் செய்து அதை ஒரு சட்டமாக வடிவமைப்பு, ஒரு திட்டமாக வடிவமைத்து கையெழுத்து போட்டவர்கள். அன்று திமுக இருக்கவில்லை. திமுகவே உற்பத்திக்கு விலை போனவர்கள். இன்று அதற்கு எதிர்ப்பாக செயல்படுகிறார்கள். காங்கிரஸ் தலைவர் ராஜீவ்காந்தி அவர்கள் மிக தெளிவாக சொல்ல வேண்டும், நீட் தேர்வை எதிர்க்கிறீர்களா ஆதரிக்கிறீர்களா என்பதை சொல்ல இதுவரை தெளிவுபடுத்தவில்லை. அடுத்ததாக நீட் தேர்வை ஒழிப்போம் என்று அனிதா மரணத்தில் இருந்து அனைத்து மாணவ மாணவிகள் மரணம் வரை பிரகடனம் செய்தது திமுக. அதன் தலைவர் மு க ஸ்டாலின், உதயாநிதி, இவங்க எல்லாம். இப்ப இந்த சட்டசபை தேர்தலில் கூட எங்கள் முதல் கையெழுத்து, முதல்வரின் முதல் கையெழுத்து நீட் தேர்வை ரத்து செய்வதுதான் என்றார். என்ன செஞ்சீங்க? அதுக்கு ஒரு குழுவை போட்டீங்க. குழு என்ன பண்ணுது இப்ப? அதுக்கு பல கோடி ரூபாய் செலவு. எதுக்கெடுத்தாலும் குழு போட்டு குழு போட்டு பல கோடி ரூபாய் செலவு செய்றீங்க. அவ்வளவுதான், எந்த தீர்வும் ஆகாது. சரி, இந்த நீட் தேர்வை ரத்து செய்ய சட்டப்படியான நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க சொல்ல முடியுமா? இப்ப இந்த வருஷம் நடந்த நீட் தேர்வுல அங்கங்க குளறுபடி, மோசடி, ஆள் மாறாட்டம், பித்தலாட்டம் இந்தியா பூரா நடந்திருக்கு. அது எல்லாத்துக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். ஏன் கம்முன்னு இருக்கீங்க? ஃபைல் பண்ண வேண்டியது தானே. இந்த நீட் தேர்வுல இவ்வளவு மோசடி நடக்குது, அதனால ரத்து பண்ணணும் அப்படின்னு உங்களால பதிவு பண்ண முடிஞ்சுதா? வழக்கு போட முடிஞ்சுதா? முடியல. எங்க மத்திய அரசு எதிர்த்து நீங்க ஒரு வழக்கு ஒன்னே ஒண்ணு போட்டிருக்கீங்களா? இதே இந்த இச்சவாய பயிலுவார், இந்த முன்னாள் அமைச்சர்கள் அதிமுக இருக்கானுவர், அவங்க மாட்டிருந்தான்னு வச்சுக்க கம்பியை நீப்பீங்க. வழக்கு மேல வழக்கு போட்டது எங்க மத்திய அரசுல நீ பண்ணி பாரு பார்க்கலாம், அவனுக்கு தைரியம் தான். முடியுமா? சும்மா யாரை ஏமாத்துறீங்க? ஏமாத்துறதுக்குன்னு ஒரு அளவு இருக்கு. ஏக்கர் கணக்கில் ஏமாற்றக்கூடாது.
மக்கள் விழிப்புணர்வு அடைய வரை நீங்க ஏமாற்றுவாய், மக்கள் விழிப்புணர்வு அடைந்து விட்டால் நீ ஏமாற்றுவதை நிறுத்திவிட்டாய் என்பதுதான். முதல்வர் அவர்களே, முடிந்தால், உங்களுக்கு திராணி இருந்தால், தில்லு இருந்தால் மோடி மத்திய அரசை கண்டித்து நீங்கள் சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு தொடர்ந்து பாருங்கள். உங்க நிலை என்னங்கிறது தெரியும். நன்றி. வணக்கம்.